ஏ உமா, பாத்தியா? அக்கா வீட்டுக்கு இந்த வருஷம் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆமாக்கா, காலையில எந்திரிச்சதுமே நானும் பார்த்தேன். ஏன்னா வீட்டுல கொஞ்சம் கூட சவுண்டே இல்லை தெரியுமா? ஆனா இப்ப என்னன்னா இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க. இவ்வளவு பேரும் அந்த வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கிறாங்கல்ல. ஏன் உமா, நம்ம வீட்டுல நம்ம அம்மா அப்பா வந்தாலே நமக்கு சமைக்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் கூட போட்டு செய்யறதுக்கு. ஆனா ராணிக்கா வீட்டுல இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு பேருக்கு எப்படி சமைப்பாங்க? அதை வேணும்னா சொல்லுக்கா, சில நாள் என்னால சமைக்கவே முடியாது. எங்க வீட்டுக்காரரை வாங்கி கொடுத்துட்டே போக சொல்லிடுவேன். நான் இது மாதிரி சமைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே எங்க அம்மா அப்பாவை நான் வீட்டுக்கே வர சொல்றது இல்லை. ஆமாண்டி உமா, ஆனா ராணி அக்கா எல்லாத்தையும் சமாளிச்சிருது. எப்படிதான் சமாளிக்குதுன்னே தெரியல. நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிங்க மாதிரி அக்கா ராணி அக்கா வீட்டில் ராணி அக்கா வீட்டில் நானும் பார்த்துருக்கிறேன். வர்றப்ப பூரா எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை எழுத்து போட்டு செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வர்றதெல்லாம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு நம்மளாம் அதுக்கு இருக்கிற இடத்துக்கு சோத்து எடுத்துட்டு வர சொல்லுங்க. அது மாதிரியே அக்கா வீட்டில் நடக்குது. ஆமா உமா, அதை வேணும்னா சொல்லு. என் வீட்டுக்காரோட அக்காவும் தங்கச்சியும் வந்தாலுன்னா வையேன், அந்த இடத்தையே நார் அடிச்சுட்டு போயிடுவாங்க. எந்த இடத்துல உட்கார்றாங்களோ அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாளுங்க. எல்லாமே அவளுக்கு இருக்கிற இடத்துக்கே நம்ம கொண்டு போய் பண்ணணும். நல்ல வேலைக்கா, என் மாமியாருக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான். மகன் மட்டும் இருந்துருந்துச்சு நீங்க சொல்ற கஷ்டம் தான் நானும் பட்டிருக்கணும். எங்க அம்மா அப்பா வந்தாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி தான் எங்க வீட்டுல நடந்துச்சு. கண்டிப்பா என் வீட்டுக்கார டைவர்ஸ் பண்ணிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவேன். என்ன உமா, வசந்தி, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்க, பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வரலையா? இல்லக்கா, வீட்ல இருந்து வரும்போதே கூட்டிக்கிட்டு தான் வந்தோம். இங்க வந்து பார்த்தா சரியான கூட்டம். உள்ள அர்ச்சனை பண்ண போறதே பெரிய கஷ்டம். அதுல பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வெளியில கொண்டு வர்றது கஷ்டம் இல்ல. அதனாலதான் அவங்க அப்பாட்டையே விட்டுட்டு நாங்க மட்டும் உள்ள வந்தோம். சரி சரி, வெளியில விட்டுட்டு வந்தது வரையும் நல்லதுதான். இல்லைன்னா பிள்ளைங்களை உள்ள கூட்டிட்டு வந்துட்டு திருப்பி வெளில கூட்டிட்டு போக முடியுமா? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு என்னன்னா அதிசயமா இவ்வளவு கூட்டமா இருக்கு. போன வருஷம் கூட இவ்வளவு கூட்டம் இல்லைல்ல. ஏன் உமா? ஆமாக்கா, போன வருஷம் நம்ம எல்லாரும் ஒன்னா தானே வந்தோம். காப்பு கட்டுற அன்னைக்கெல்லாம் இவ்வளவு கூட்டம்லாம் இல்லக்கா. காவடி அன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா காப்பு கட்டுற அன்னைக்கே இவ்வளவு கூட்டமா இருக்கு. சரி, எங்க ராணி அக்காவை காணோம், நீங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க? நீங்க எப்படி பிள்ளைங்களை எல்லாம் வெளியில விட்டுட்டு வந்திருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் எங்க பொண்ணுங்களை எல்லாம் வெளியில விட்டுட்டு வந்திருக்கோம். ஒத்தையா விட்டுட்டு வரக்கூடாதுன்னு அக்கா அங்கே இருந்துக்கிறேன்னு சொன்னா, அதனாலதான் நாங்க மட்டும் உள்ள வந்தோம். சரி சரி, வயசு பொண்ணுங்களை வெளியில விட்டுட்டு வர முடியுமா? அக்கா துணைக்கு இருக்கிற வரையும் நல்லதுதான். சரி வாங்க, நம்ம எல்லாம் சாமி விட்டுட்டு வெளியில போலாம்.
அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் காப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் அனைத்து சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் வெகுவாக விரைந்து கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கிராம இளைஞர்கள் எல்லாம் எங்க போனீங்க? போன வருஷம் தெரு தெரு நின்னு சண்டை போட்ட மாதிரி இந்த வருஷம் போடாம முடிஞ்ச அளவுக்கு கோயில் பணிகளை கொஞ்சம் செய்யுங்கப்பா. மீண்டும் ஒரு அறிவிப்பு தருகின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் அனைத்து சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் கோவிலுக்கு விரைந்து வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சென்ற வருடம் இந்த வருடமும் நமக்கு ஒளியின் ஒளி அமைத்துக் கொடுப்பது நமது சித்ரா ஆடியோஸ். இவ கோயிலுக்கு வருவாளா வரமாட்டாளா? இவ வருவான்ட்டு நம்ம வந்து என்ட்ரன்ஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதை மட்டும் யாராச்சும் பார்த்தாங்க, நான் கலாய்ச்ச எல்லாரும் என்னையும் சேர்ந்து கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏய் சோனி, என்னடி நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், அண்ணன் யாரையோ தேடிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. உன் ஆளை தேடிட்டு இருப்பாங்களோ? ஏய், என் ஆள் எதுக்குடி அண்ணன் தேடிட்டு இருக்கணும்? ஒரு கால் பண்ணா போதும், அண்ணன் இருக்கிற இடத்துக்கு அவங்க வர போறாங்க. அதுக்கு ஏன் அண்ணன் தேடணும்? ஆமா, நீ சொல்றது சரிதான். அப்படி பார்த்தா அண்ணன் ஒரு கால் பண்ணாவே போதும், சிவா இங்க வந்துருவாங்க. அப்புறம் யாரை இவ்வளவு வேகமா தேடிட்டு இருக்குன்னு தெரியலையே. எனக்கு தெரியும் அண்ணன் யாரை தேடிட்டு இருக்குன்னு. யாரடி சொல்ற? அவங்க அம்மா எதுவும் தேடிக்கிட்டு இருக்காங்களோ? ம்ஹும், பெரியம்மாவெல்லாம் தேடல, பெரியம்மாவுக்கு வர போற மருமகளை தேடிக்கிட்டு இருக்கு. ஏய் சோனி, என்னடி சொல்ற? நீ சொல்றத பார்த்தா அண்ணனை லவ் பண்ணது போல இருக்கே. ம், அப்படின்னு சொல்லலாம். அண்ணனும் லவ் பண்ணுது, அந்த பொண்ணும் லவ் பண்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்றது ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஏய் என்னடி சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. அண்ணனும் லவ் பண்ணுது, அந்த பொண்ணும் லவ் பண்ணுது, அப்புறம் எப்படி ரெண்டு பேருக்கும் தெரியாம? புரியலையே. அது வந்து அண்ணன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட போய் நான் உன்னை லவ் பண்றேன்னு ஃபர்ஸ்ட் சொன்னுச்சு. அதுக்கு அந்த பொண்ணு லவ் பண்ணலன்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அண்ணன் மேல அந்த பொண்ணுக்கு லவ் வந்துருச்சு. அண்ணனுக்கும் லவ் இருக்கு, ஆனா வெளியில காட்டிக்காது. அதே மாதிரி அந்த பொண்ணும் லவ் இன்னும் வெளியில காட்டிக்கல. கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒரு நாள் சேருவாங்க. ஆனா எப்பன்னு தான் நமக்கு தெரியாது. ஏய், சூப்பர் டி. அப்ப அண்ணன் லவ் பண்ற பொண்ணே அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நம்ம வர்றதுக்கு முன்னாடி கூட சித்தி பெரியம்மா எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, இந்த வருஷம் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும், கல்யாண வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த வருஷம் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தா கண்டிப்பா அண்ணன் விரும்புற பொண்ணை தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியல ஆர்த்தி. கண்டிப்பா அண்ணன் லவ் பண்ற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களான்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா அண்ணனுக்கு மேரேஜ் நடக்குன்னு மட்டும் தெரியும். அண்ணனோட நல்ல மனசுக்கு அண்ணனுக்கு பிடிச்ச பொண்ணை தான் எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நீ வேணா பாரு. அப்படி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தான் ஆர்த்தி. என்ன?
ஏ சோனி, ஆர்த்தி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
எல்லாரும் இங்கே தானே நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் சித்தி பெரியம்மா எல்லாரும் அர்ச்சனை பண்ண போகணும்னு சொன்னாங்களா, உள்ள கூட்டமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் நின்றுக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு நான் அம்மா எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருந்தோம். மற்ற எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கீர்த்தி எல்லாரும் சேர்ந்து எனக்கு கடைக்கு போகணும்னு சொன்னாங்க. அதனால அம்மா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நாங்கள் உன்னை பார்த்தோமா, அதனால தான் இங்கே வந்தோம்.
ஏய் சும்மா சும்மா நான் அங்க நிக்கிறேன் இங்க நிக்கிறேன்னு எனக்கெல்லாம் வரக்கூடாது. இது நம்ம ஊர் கோயில் திருவிழா, மறந்துட்டியா? சும்மாவே பசங்க வம்பளத்துட்டு திரிவாங்க. பத்தாவதுக்கு பொம்பளை பிள்ளைங்க நீங்க வேணும் தனியா நின்னுட்டு இருக்கீங்க. ஆ?
ஐயோ அண்ணன், நாங்கள் ரெண்டு பேரும் தனியாலாம் நிற்கல. சித்தியோட நாங்களும் தான் கடைக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில உன்னை பார்த்தோமா, அதுக்கப்புறம் சித்திக்கிட்ட சொல்லிட்டு தான் உனக்கிட்ட வந்தோம்.
இருக்கட்டும் ஆர்த்தி, இப்ப சித்திக்கிட்ட சொல்லிட்டு வந்தது வரையும் நல்லதுதான். ஆனா இனிமேலாம் இது மாதிரி வரக்கூடாது. இப்ப நான் மட்டும் நிக்கிறேன், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் என் கூட ரெண்டு அத்தை பசங்க மாமா பசங்க நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களோட பேசி இருக்கும்போது நீங்க வந்து என்னோட பேசும்போது கண்டிப்பா உங்களோட வம்புழுப்பாங்க. அதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. அதனாலதான் சொல்றேன், என்னோட எல்லாம் இனிமேல் எதுக்காகவும் வரக்கூடாது, சரியா?
ஐயோ அண்ணன், அத்தை பசங்க மாமா பசங்கன்னு சொல்ற, அவங்க ஏன் நம்மளோட வம்பளுக்க போறாங்க?
ஐயோ ஆர்த்தி, உனக்கிட்ட எல்லாம் தெளிவா சொன்னாதான் உனக்கு புரியும் போல இருக்கு. அத்தை பசங்க மாமா பசங்க தான், ஆனா அவங்க நல்ல பசங்கன்னு சொல்ல முடியுமா? குடிச்சிட்டு கூட நிப்பாங்க. நின்னா வம்பிழுக்க தோணும், நம்மளோட வம்பிழுப்பாங்க. நம்மளோடவா போகுது, நம்ம குடும்பத்துல இருக்கவங்களையும் இழுப்பாங்க. அதுக்கப்புறம் சண்டை வரும். இது தேவையா? நல்ல நாள் பெரிய நாள் அதுமா எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும் தான் நம்ம இங்க வந்திருக்கோம். பத்தாவதுக்கு ஏன் சண்டை?
ஓகேண்ணா, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. நாங்கள் இனிமேல் தனியாக எங்கேயும் போக மாட்டோம். ஓகேவா?
நல்லது, நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். சரி ஓகே, எங்க கார்த்திகா வரலையா சோனி?
தெரியலண்ணா, நான் வந்ததுலேருந்து இன்னும் அவளை எதுவும் பார்க்கல. அதுவும் இல்லாமல் இத்தனை வருஷத்துல அவளை நான் ஒரு நாள் கூட கோவிலில் பார்த்தது கிடையாது.
எனக்கிட்டையும் அப்படிதான் சொன்னான், கோயில் பக்கம்லாம் அதிகமா வரமாட்டேன்னு. என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
என்னண்ணா சொல்ற? கார்த்திகா கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னாளா? எங்கே பார்த்த அவளை? காலேஜ் போனியா இன்னைக்கு?
அட நான் எங்க சோனி காலேஜுக்கு போறது? நம்ம ஷாப்பிங் போயிட்டு வந்தாக்கே எனக்கு செம்ம டயர்டு, நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா மணி நாலாயிருச்சு. நான் காலேஜ் போலான்னு ஒரு ஐடியால தான் இருந்தேன். எந்திரிச்சு பார்த்தா மணி நாலா. சரி உங்களுக்கு தான் காலேஜ் ரெண்டு மணிக்கே விட்டுருவாங்களே அப்படின்னு நாலு மணிக்கு எந்திரிச்சு சும்மா வாக்கிங் மாதிரி போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கையில சித்தி கால் பண்ணி இது மாதிரி சத்யாவை கூப்பிட்ட ஆள் இல்லை, போய் கூட்டிட்டு வந்துரு அப்படின்னாங்க ஸ்பெஷல் கிளாஸ்ல. நான் அங்க போனா அங்க அவளை பார்த்தேன்.
என்னண்ணா சொல்ற? ஸ்கூலுக்கு கார்த்திகா வந்திருந்தாளா? ஆ, அவ தங்கச்சி அங்கதான் படிக்கிறா டுவெல்த்து, அதனால வந்திருப்பா.
ம் அவளை அதுதான் சொன்னா. அவங்க அம்மா அப்பா எங்கேயோ வெளில போயிருந்தாங்களாம், அதனால அவளை போய் கூட்டிட்டு வர சொன்னாங்கன்ட்டு அவ அங்க வந்திருந்தா.
ம், அப்புறம் என்ன, உன் ஆளை பார்த்துட்ட ஒரே ஜாலி தானே?
நீ சோனி வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடி? ஆர்த்திய பக்கத்துல வச்சுக்கிட்டு அப்படிலாம் சொல்லுவ.
அவ இருந்தா என்னண்ணா, அவளும் உன் தங்கச்சி தானே?
ஐயோ நீ வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகா கூட போட முடியாது.
என்னண்ணா என்னை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி இருக்கு.
இல்லடாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் என்னை இவ கலாய்ச்சிட்டு இருக்கா.
அப்படியாண்ணா? ஆனா கார்த்திகாங்கிற பொண்ணை நீங்க ரொம்ப ஆர்வமா கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏடாமா, எப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தெரியவா, இப்போ உன்னோட இருக்கால்ல, அதான் கேட்டேன்.
அப்படியாண்ணா? இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோடயா இருப்பேன்?
நீ சோனி கொஞ்சம் வாயை மூடு, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா? இப்ப பாரு, அவ கார்த்திகாவை பத்தி நோண்டி நோண்டி கேட்க ஆரம்பிச்சிட்டா. இப்படி நீ சொல்லிக்கிட்டு இருந்த உன் அதை பத்தி அவள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவேன், பாத்துக்கோ.
சொன்னா சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா. ஏன்னா எல்லா விஷயமும் அவளுக்கு தெரியும்.
என்னடி சொல்ற, எல்லாமே தெரியுமா?
ம் ஆமாண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதும் தெரியும். எங்கள் லவ்வுக்கு நீ ஓகே சொன்னதும் அவளுக்கு தெரியும். எல்லாமே தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி காட்டிக்கிறா. அவள் எதுக்காகவுமே ஷாக் ஆகலைண்ணா, எல்லாத்தையும் கேஷுவலாகவே எடுத்துக்கிட்டா.
அது சரி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் தனியா மட்டும் விடக்கூடாது, இருக்கிற எல்லா கதையும் பேசிடுவீங்க.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எனக்கிட்ட ஏதாவது சொல்லு. எல்லாத்தையும் சோனிக்கிட்டே சொல்கிறேன், நானும் உன் தங்கச்சி தானே.
அட அவள்கிட்ட என்னடாமா நான் தனியா சொல்ல போறேன், அவள்கிட்ட எதுவும் சொல்லல. சரி நீங்களும் கோயிலுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்னேன்.
ம் சரிண்ணா, நாங்களும் கோயிலுக்குள்ள போகிறோம். ஆனால் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேனே.
என்னடாமா என்ன சொல்லணும்?
இல்லைண்ணா, இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல கார்த்திகான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை நாங்கள் கோயிலுக்குள்ள வரும்போதே பார்த்தோமே. சோனியானா உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. ஏ ஆர்த்தி, நம்ம எங்கடி கார்த்திகாவை பார்த்தோம்? நம்ம கோயிலுக்குள்ள வந்ததுலேருந்து இன்னும் யாரையுமே பார்க்கலையே. இப்போதான் அண்ணனை பார்க்குறோம், அதுக்குள்ளேயே கார்த்திகாவை பார்த்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அண்ணன்ட்ட.
ஏய், கொஞ்ச நேரம் எதுவும் பேசாம கொஞ்சம் வாயை மூடிட்டே இருக்கியா? அண்ணனோட சத்த நேரம் விளையாடலாம். ஏய், நீ சும்மா விளையாட்டுக்கு சொல்லலாம்னு சொல்ற, ஆனா அண்ணன் நான் அதுகிட்ட போய் சொல்லேன்னு நினைச்சு கோவப்படும்டி, வேண்டாமே. ஏய், நீ எதுவும் சொல்லாத சோனி, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா சொல்ற? கார்த்திகாவை நீ பாத்தியா?
ஆமாண்ணா, நான் பார்த்தேன். கோயிலுக்குள்ள வரும்போதே அவங்க அவங்க ஃபேமிலியோட வந்துட்டு இருந்தாங்க. அப்போது சோனி கூட அவளோட பேசினாலே, பேசினா தானே சோனி? நான் எங்கடி பேசினேன்? இப்போ நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தாதான் அண்ணன் என்னை வாய்க்கு வந்த மாதிரி பேச போகுது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ஏய் சோனி, நீ கார்த்திகாவை பார்க்கவே இல்லைன்னு சொன்ன, ஆனா ஆர்த்தி நீ அவளோட பேசணும்னு சொல்றா. என்ன எனக்கிட்டே போய் சொல்றியா?
இல்லைண்ணா, அது வந்து அப்புறம் பேசும்போது அந்த பொண்ணு கூட உன்னை பற்றி கேட்டானா சோனிக்கிட்ட. போச்சு, நான் செத்தேன். இவ விளாட்றதுக்கு நான் தான் கிடைச்சேனா? ஐயோ, அண்ணன் முறைக்கிறானே.
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. ஆர்த்தி, அந்த பொண்ணு என்னை பத்தி என்னடாமா கேட்டா?
அதுவாண்ணா, அது வந்து ஹலோ, கொஞ்சம் வழி விடுறீங்களா? ஏம்மா, அங்கிட்ட அவ்வளோ இடம் இருக்கு, அதெல்லாம் விட்டுவிட்டு இங்கிட்டு வந்து வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் அங்கிட்டாக்கெல்லாம் சுற்றி போகக்கூடாது? இல்லை, கொஞ்சம் அர்ஜென்ட். எங்கள் அம்மா அங்கே என்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க, சுற்றி போக டைம் ஆகும், அதனால தான் எங்கிட்டால போகலான்னு. கொஞ்சம் வெளியே விட்டீங்கன்னா நான் போயிடுவேன். சரி சரி, ஏதோ அர்ஜென்ட்னு வேற சொல்கிற, போ போ. Thank you. Hi Soni. ஹாய்டி, என்ன இந்த பக்கம்? அம்மா கம்பல் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். சரி, அம்மா கூப்பிட்றாங்க, நான் போகிறேன். ம் சரிடி, போ. என்ன, நான் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், கார்த்திகாவை பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அந்த பொண்ணை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. என்ன சோனி, இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடாமா, நீ சொல்லு. கார்த்திகா வேற என்ன சொன்னா?
அதுவாண்ணா, உங்க அண்ணன் கோயிலுக்கு வருவாங்கன்னு சொன்னாங்களே, எங்க வரலையா அப்படின்னு கேட்டா. அதுக்கு சோனி இல்லை இன்னும் வரல அப்படின்னா. அதுக்கு அவ எவ்வளோ ஃபீல் பண்ணா தெரியுமா?
யாரு கார்த்திகா நான் வரலன்னு ஃபீல் பண்ணாளா?
அட ஆமாண்ணா, நீ சொன்னா நம்பவே மாட்டேன். ப்ராமிஸா அவ எப்படி ஃபீல் பண்ணா தெரியுமா? சோனிட்ட வேணா கேளு.
என்ன சுனி, நான் வரலன்னு கார்த்திகா ஃபீல் பண்ணாளா?
ஆமாண்ணா, ரொம்பவே ஃபீல் பண்ணா.
சரி சரி, ஃபீல் பண்ணட்டும் ஃபீல் பண்ணட்டும். அவ ஃபீல் பண்ணா நமக்கு என்னடாமா. சரி வாங்க, நம்ம போய் கோயிலுக்குள்ள சாமி கும்பிடலாம்.
என்னண்ணா ஃபீல் பண்ணா பண்ணட்டும்னு சொல்ற? பாவம் இல்ல, அந்த பொண்ணு உனக்காக தானே ஃபீல் பண்ணுது, நீ வரலன்னு.
அம்மா, ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணும் நான் வரலன்னு ஃபீல் பண்ணா நம்ம அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் கண்டுக்க கூடாது. போங்க போங்க, கோயிலுக்குள்ள போங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, நான் போய் பாக்குறேன். சோனி, நீயும் ஆர்த்தியும் பத்திரமா கோயிலுக்குள்ள போங்க. நான் போய் சிவாவும் பிரதீப்பும் வரேன்னு சொன்னாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிண்ணா.
ஏ சோனி, என்னடி நடக்குதுங்க? என்ன நடக்குது? நீ தானே சொன்ன அண்ணன் கார்த்தியாங்கிற பொண்ணை லவ் பண்ணுதுன்னு. அதுக்காக தானே இவ்வளோ தூரம் நான் பேசினேன். அண்ணா அசால்ட்டாக ஃபீல் பண்ணா பண்ணிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஏய் பைத்தியம், இப்போ உன்னை ஒரு பொண்ணு வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு போனால. ஆமாம், ஒரு டிஸ்டர்பன்ஸ் போணுச்சு. அவள் தான் என் ஃப்ரெண்ட் கார்த்திகா. அவளை தான் அண்ணன் லவ் பண்ணுது தெரியுமா? ஏய் என்னடி சொல்கிற? அந்த பொண்ணு தான் கார்த்திகாவா? ஏய் அவள் தான் கார்த்திகான்னு கொஞ்சம் கண்ணை காமிச்சிருக்க மாட்டேன். அண்ணனை ஏமாத்தலாம்னு நினச்சி நான் நல்லா பல்ப் வாங்கிட்டேன். பொடி பைத்தியம். நல்லா யோசிச்சு பாரு, யார் பைத்தியம் தெரியும். டி நான் உங்களோட விளையாடலாம் நினைச்சா நீ அண்ணனும் சேர்ந்து என்னோட விளையாடுறீங்களே. நான் போறேன் போ. ஏய் நில்லுடி, கூட்டத்தில் எங்கிட்ட போயிடாத. அம்மா வந்து அப்புறம் என்ன தான் திட்டம்.
ஏ அம்மு,
நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன். டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனீங்களா, அதனால நீங்கள் தூங்கியிருப்பீங்க, வரமாட்டீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இது எப்படி நீ வருவேன்னு தெரிஞ்சும் நான் வராம இருப்பேனா?
சரி சரி, என்ன நீங்கள் மட்டும் நின்றுட்டு இருக்கீங்க? பிரதீப் அண்ணன் எங்க காணும்? அண்ணன் உங்களை தேடி தான் அங்கிட்டு வந்துச்சு.
தெரியும் தெரியும், இவ்வளவு நேரம் அவன் எப்படா போவான்னு தான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அவன் இங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நான் இங்கிட்டு வரேன்.
என்ன சொல்றீங்க? அப்போ எப்போதான் வந்தீங்க கோயிலுக்கு?
அதெல்லாம் நான் எப்போவே வந்துட்டேன். நீ கோயிலுக்குள்ள வரும்போதே நான் உன்னை பார்த்துட்டு தான் இருந்தேன். எங்க நெத்தியில புட்டு வைக்கல, தலையில பூ வைக்கல, ஏன் என்னாச்சு?
ஐயோ, நெத்தியில் வச்சுட்டு வந்தேன், விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பூ வந்து இன்னைக்கு வாங்கலை, திடீர்னு தானே கோயிலுக்கு வரோம்னு பிளான் பண்ணோம், அதனால வாங்கலை.
சரி சரி, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தா.
ஐ பூவா எனக்காக வாங்கிட்டு வந்தீங்க?
இல்ல, இப்ப போனா பாரு உங்க அக்கா ஒருத்தி, அவளுக்காக வாங்கிட்டு இருந்தேன்.
என்னங்க?
அப்புறம் என்னடி, உனக்காக தான் ஆசையை வாங்கி வச்சுக்கிட்டு எப்படா உங்க அண்ணன் அங்கிட்டு போவான் உங்க அக்கா அங்கிட்டு போவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா எனக்காக வாங்கிட்டு வந்தீங்க. உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா வை.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இப்பதான் பார்க்க அழகா இருக்க.